கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு ஒரு கேள்வி, கடன் வாங்காமல் வாழ முடியுமா? வேதத்திலிருந்து அதற்கான பதில் உபாகமம் இருபத்தெட்டு பன்னிரெண்டில், நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆனால் இந்த வாக்கு தத்தத்துக்கு என் வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நான் நிறைய கடன் தான் வாங்குறேன், கடன் யாருக்கும் கொடுக்கல அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழில், ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். அப்படின்னா ஏழைங்களுக்கு இல்லாதவங்களுக்கு நம்ம என்ன உதவி செய்தாலும் கர்த்தர் தன்னுடைய கணக்கில் கடனாய் வரவு வைத்து அதை இந்த உலகம் கொடுக்குற மாதிரி திரும்ப கொடுக்க மாட்டார், பல மடங்காய் திருப்பி கொடுப்பார். ஆனால் நீங்கள் யார்கிட்டையும் கடன் வாங்குற மாதிரி அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு யாராவது உதவி செய்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஏழ்மையில் தரித்திரத்தில் உங்களை ஒரு நாள் வைக்க மாட்டார். நீங்கள் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீங்க, அநேகருக்கு உதவி செய்கிற, அநேகரை வாழ வைக்கிற ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாய் உங்களை வாழ வைப்பார்.